என்னுடைய அன்பர்கள், நண்பர்கள், அக்காமார், அண்ணாமார் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிக்கஞ்சி. புளிக்கஞ்சி என்று சொல்லி சொன்னால் இந்த தடிமனுகள், காய்ச்சல் குணமாக இருக்கிற ஆட்கள் அவருக்கு ஒரு புளிக்கஞ்சியை காய்ச்சி சுட சுட குடிச்சிங்கன்னா அப்படியே எல்லாம் வெட்டி கொண்டு போயிடும். இப்போ இந்த புளிக்கஞ்சிக்கு தேவையான சாமான் என்னென்னதை பார்ப்போம். புளிக்கஞ்சிக்கு முதல்ல puli தேவை. பழப்புளி எடுத்து வச்சிருக்கிறோம். இது பழப்புளி நீங்கள் தேவையான அளவு யூஸ் பண்ணலாம். நல்லா புளியாக தேவைன்னா கூட போடலாம். அடுத்தது வந்து அரிசி. அரிசி வந்து உங்களுக்கு நான் இந்த முறை அளவெல்லாம் காட்டுறதுக்காக இந்த சின்ன கப்பால் வந்து 1.5 கப் அரிசி, குத்தரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ இறால் உடைச்சி வச்சுருக்கிறோம். அடுத்து வந்து ஒரு 250 கிராம் மரவள்ளிக்கிழங்க சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. இதில் ஒரு 12 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கு. ஒரு 4 மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, குறிப்பாக வந்து முருங்கையில் எடுத்து வச்சுருக்கு. முருங்கையில் வந்து நல்ல புளிக்கஞ்சிக்கு போட்டால் நல்லா இருக்குமென்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு 12-13 உள்ளி, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, 2 டீஸ்பூன் மல்லி, அதே மாதிரி தேவையான அளவு மஞ்சள். இது ஒரு 10 செத்தல் மிளகா வச்சிருக்கு. அதை விட தேங்காய் பால் வச்சிருக்கிறோம், தேவையான அளவு உப்பு. ஸோ இவ்வளவு சாமானும் தான் உங்களுக்கு புளிக்கஞ்சி காய்ச்சுறதுக்கு தேவையான சாமான். சரி, இனி எப்படி புளிக்கஞ்சி காய்ச்சுறதுன்றதை பார்க்கலாம் வாங்கோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மல்லி, சீரகம், மிளகு, செத்தல் மிளகாய் இது எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறோம். மிளகாயை போட்டாச்சு, மல்லியை போட்டாச்சு, மிளகாய் போட்டாச்சு, சீரகத்தை போட்டாச்சு. எண்ணத்தை போட்டுட்டு கிரைண்டரை மூடியாச்சு. இப்போ போட்ட சாமான் எல்லாத்தையும் தண்ணி ஒன்றும் விடாமல் நல்லா இப்போ மிக்சியில் எடுத்தாச்சு, இது அரைச்சதால் இனி வந்து இப்போ தண்ணி விடாமல் இவ்வளோத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து மற்ற சாமான்கள் எல்லாத்தையும் போட்டு பச்சை மிளகாய், இஞ்சி, மஞ்சள் தூள், உள்ளி, சின்ன வெங்காயம் இதெல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் அரைக்கணும். தண்ணி அளவான தண்ணியை விட்டுட்டு இதை திரும்ப மிக்சியில் போட்டு அப்படியே எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. வா, வாசமே நல்லா இருக்குது. நல்லா கலவையெல்லாம் கலந்து வந்திருக்கு. பேசியெல்லாம் நினைச்சு எடுத்து மூஞ்சியில பூசிடாங்க. இந்த வாசம் தான் உங்களோட புளிக்கஞ்சிக்குரிய சாமான், மெயினான சாமான். எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கொள்ளுங்க கவனமா. புளிக்கஞ்சிக்கு முதல்ல என்ன செய்யணும்னா, ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ தண்ணி கொதிச்சு நல்லா பொங்குது. இப்போ நீங்கள் அடுத்த அரிசியை வந்து நல்லா தண்ணியில் கழுவி போட்டு கொதிக்கிற தண்ணிக்குள்ள போடுங்க. போட்டுட்டு மூடி அரிசியை கொஞ்சம் நல்லா அவிய விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அரை பதத்தில் அவிஞ்சு வந்துக்குது. அரை பதத்தில் அவிஞ்சு வரைக்குள்ள என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அடுத்த பாலை உடைச்சி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு. பாலையும் போட்டு மரவள்ளி கிழங்கு சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கு. ரெண்டையும் போட்டு ஒரு கால் போட்டோட மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி கொஞ்சம் சுடுதண்ணியை விட்டு திரும்ப அவிய வைக்கணும். இறால் உருளைக்கிழங்கெல்லாம் அவிஞ்சு உப்புல எல்லாம் மிக்ஸ் பண்ணி வேற சோறும் இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு வேற அடுத்த ஐட்டத்தை போடுவோம். அது வரையும் இறக்கி மூடி விடுவோம்.
புளிக்கஞ்சிக்கு மரவள்ளிக்கிழங்கும் இறாலும் போட்டு அங்கே வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டிருக்கு. அதே மாதிரி பழப்புளி நான் ஒரு கரண்டி விடுறோம் முதல், பிறகு பார்த்துட்டு விடலாம். திரும்ப கொஞ்ச நேரம் மூடி இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சு ஊற்ற விடுறோம். இதுதான் இந்த புளிக்கஞ்சியுடைய முக்கியமான சாமான். வா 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 வா, ஒரு வாசம் வந்து அடிக்குது. இப்போ எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி, அது அவிஞ்சு வந்துட்டுது. கடைசி கட்டத்தில் தான் இந்த இது வந்து முருங்கைக்கீரை, முருங்கை இலை. முருங்கை இலையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, உடம்புக்கு நல்லா, நிறைய விஷயத்துக்கு நல்லா. வா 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 வா, புளிக்கஞ்சி எல்லாம் சரியா வந்திருக்குது. வா, சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. வயிற்று பிரச்சனை, வாயு பிரச்சனை எல்லாத்துக்கும் சூப்பரான சாமான் புளிக்கஞ்சி.